நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் 39. கொம்பூதிக்காரன் திருடர்களாக இருக்கட்டும், வீரர்களாக இருக்கக்கூடாது. கொலைகாரர்களாக கூட இருந்துவிட்டு போகட்டும், கூட்டம் சேர்ப்பவர்களாக இருக்கக்கூடாது. இன்ஸ்பெக்டர் பகதூரின் வார்த்தைகள் வெள்ளைக்கார சார்ஜென்டுக்கு அர்த்தம் நிறைந்ததாக தெரிந்தன. பெரும்பச்சேரி ஆளுகளை எல்லாம் அள்ளி கொண்டு வா என பகதூர் உத்தரவிடவும் போலீஸ் லாரி பெரும்பச்சேரி நோக்கி புறப்பட்டது. லாரியின் முன்புறம் அமர்ந்திருந்த சார்ஜென்டுக்கு பகதூரின் தீவிரம் மிகவும் பிடித்திருந்தது. கோழைகளையும் துரோகிகளையும் வளர்க்க வேண்டிய அடிமை தேசத்தில் வீரர்களை கைகோக்க விட்டால் அஸ்திவாரத்தையே அசைத்து விடுவார்கள். திரிவிளக்குக்கு எண்ணெய் வாய்ப்பது போல் உயிர் பலி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது வெள்ளை அதிகாரிகளுக்கு பால பாடம். விக்டர் துரை ஒரு வெள்ளை அதிகாரியாக இருந்தும் கடமையில் தவறிவிட்டார். சுட்டு தள்ள வேண்டிய ஆட்களிடம் சுகதுக்கம் விசாரித்தது தவறு. இந்த பகதூர் வடக்கே பாஞ்சாலத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் இரத்த குளியலாடிய ராஜ்ய விசுவாசி ஜெனரல் டயரின் கையருகில் இருந்து காரியம் நடத்தியவர் என்று பகதூரின் பெருமைகளை எண்ணி எண்ணி மகிழ்ந்தான் சார்ஜென்ட். துப்பாக்கி சுட கையூறி திரிந்த போலீஸ்களுக்கு அடிமைகளுக்கு சோறு போடு, வீரர்களை கொன்று போடு என்கிற பகதூரின் வார்த்தை சந்தோஷம் தந்தது. பகதூர் வந்ததிலிருந்து தன் பொறுப்பு குறைந்து விட்டதாக சார்ஜென்ட் நிம்மதிப்பட்டான். கொம்பூதியின் முள்பாதை வெட்டப்பட்டு விரிந்து கொண்டு போக போலீஸ் லாரி பெரும்பச்சேரி நோக்கி முன்னும் பின்னும் குலுங்கியவாறு ஊர்ந்தது. வரப்புகளை கடக்க கை விரல்களை சொடுக்கி விட்டபடி வெள்ளை போலீஸ்கள் லாரிக்குள் உட்கார்ந்திருந்தனர். பகதூர் தந்த சுதந்திரத்தால் துப்பாக்கிகளின் மேல் பிரியம் அதிகமாகி போனது. வாஞ்சையுடன் தடவி கொடுத்தார்கள். கிழட்டு போலீஸ்க்குத்தான் கொம்பூதிக்காரன் கட்டுப்படுவான் என்கிற நம்பிக்கை இன்னும் வந்தபாடில்லை. பள்ளத்தாக்கு உள்ளிருந்து கழுகு பறந்து வந்து நுனி அலகால் கரியை கவ்விக்கொண்டு அகன்ற சிறகு விரித்து மேலேறியது. உச்சி சூரியனின் ஒளியில் வைரங்கள் சுடர்விட்டன. பள்ளத்தாக்கு நிறைய புது வெளிச்சம் பரவியது. கரும்பச்சை மரங்கள் பின்னி கோத்திருக்கும் அடர்வனங்களுக்குள் வைரங்களின் தகதகப்பு ஊடுருவியது. பள்ளத்தாக்கின் அடி ஆழத்தில் இருந்து ஒளி வில் ஒன்று உயரே கிளம்பியது போலிருந்தது. வனப்பாதையில் குதிரையோடு நின்றிருக்கும் வில்லாயுதத்துக்கு கண்கள் கூசின. மேலேறி வரும் வெளிச்ச பந்தம் கண்ணுக்கு புலப்பட விடாமல் கழுகை மறைத்தி இருந்தது. இன்னதென அறியாமல் வில்லாயுதம் திகைத்து போயிருந்தான். உயரே உயரே ஏறி வரும் ஒளிக்கற்றை வில்லாயுதத்தை நோக்கியே வந்தது. நெருங்க நெருங்க சிறகு விரித்து வரும் கழுகு புலப்பட்டது. குதிரையின் கண்களில் சுடர் அடித்தது. கல்லெறி தூரத்துக்கு கழுகு வந்து விட்டது. கரியில் ஒட்டி ஒளிரும் அத்தனை வைரங்களிலும் வஜ்ராயணி சிரித்து கொண்டிருந்தாள். சம்மங்கி ஆற்றில் நீராடிய பின் தோல் மேவிய ஈர உடையுடன் கரையேறும் வஜ்ராயணியின் மேனிபோல் வைரங்கள் ஒளிவிட்டன. பறந்து வந்த கழுகு வில்லாயுதத்தின் இடது தோளில் அமர்ந்தது. தோள் நிறைய வஜ்ராயணி வில்லாயுதம் மதி இறங்கி போனான். உச்சி சூரியனை மறைத்து மேகங்கள் திரண்டன. மலைவனம் இருண்டது. சடசடக்கும் மலை புலியாக வஜ்ராயணி சிரித்து உருண்டாள். வைரச் சிரிப்பு நிஜாம்களின் அரண்மனை எக்காலமாக மலைகளில் மோதி திரும்பியது. குதிரை முன்னங்கால் தூக்கி கனைத்தது. வில்லாயுதம் பேதலிக்கும் புத்தியை இழுத்து பிடிக்க தடுமாறினான். நாகமுனி தேடி அலையும் வைரங்கள் இவைதானா? அசார்தினார் சொன்னானே, வஜ்ராயணி வளர்வது இந்த வைரங்களுக்கு நரபலியாகத்தானா? இவை வைரங்களா அல்லது வேறா? காட்டு மழை ஊற்றத் தொடங்கியது. வைர வைடூரிய அடையை கவ்விக்கொண்டு வில்லாயுதத்தின் தோளை விட்டு கழுகு மேலேறி பறந்தது. கழுகு பாதையில் குதிரையை செலுத்தினான். கொம்பூதி பாதையில் முள்ளுக்காடு வெட்டப்பட்டு சரிந்து கொண்டிருந்தது. உச்சியை பிளக்கிற வெயில். தோல் வெளுத்த இன்ஸ்பெக்டர் பகதூரை வெயில் படவிடாமல் ஒரு மஞ்சனத்தி மர நிழலில் உட்கார வைத்திருந்தார்கள். பெரும்பச்சேரி போன போலீஸ் லாரியை இன்னும் காணோம். எல்லா போலீஸ்களும் லாரியில் ஏறி போய்விட இங்கே உடுப்புடன் இருந்த ஒரே ஆள் பகதூர்தான். உழவு காட்டில் கல்லடுப்பு பூட்டி பெரிய பெரிய மண் முடாக்களில் கஞ்சி கொதித்து கொண்டிருந்தது. கொம்பூதி பிடிபட போகிற சந்தோஷத்தில் சுப்பையாவுக்கும் ஏகாம்பரத்துக்கும் இருப்பு கொள்ளவில்லை. முள்ளுப்பாதைக்கும் கஞ்சி கொதிக்கிற இடத்துக்கும் மாறி மாறி ஓடி யோசனை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அடிக்கடி பகதூருக்கு முன்னே வந்து குனிந்து கும்பிடு போட்டு ரெண்டு வார்த்தை பேசிக் கொண்டார்கள். பகதூருக்கு பெருநாழி ஆட்கள் தரும் ஒத்துழைப்பு நிறைவாய் இருந்தது. சுப்பையாவையும் ஏகாம்பரத்தையும் கையில் வைத்துக் கொண்டே கொம்பூதி கதையை முடித்து விடலாம். ஏகாம்பரத்தை இடித்து தள்ளிவிட்டு முன்னே வந்த சுப்பையா முள்ளு வெற்ற ஆளுகளுக்கு கஞ்சி கொதிக்குது எசமான், சாப்பிட என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா ஏற்பாடு பண்றோம் எசமான் குனிந்து பேசினார். உங்க கஞ்சியை நானும் குடிக்கிறேன் என்றது சுப்பையாவுக்கு பொறுக்கவில்லை. எல்லாம் எங்க பாக்கியம் எசமான். தார் பூர்னு கொதிக்கிற கம்பங்கஞ்சி வாசனை முள்ளு வெட்டுகிற ஆளுகளுக்கு தெம்பு கொடுத்தது. கொம்பூதி மேல் உள்ள கோபத்தை எல்லாம் கருவேல முள் மரத்தில் காட்டினார்கள். ஒவ்வொருத்தனும் 2 ஆள் வெட்டு வெற்றான். புதர் மண்டிய முள்ளுக்காடு வெட்டப்பட தூரத்தில் குடியிருந்த பாம்பு பல்லிகள் வெளியேறி ஓடின. போலீஸ் லாரி பெரும்பச்சேரி காளத்தி கோயிலின் முன் வந்து நின்றது. கதவை திறந்ததும் தடதடவென போலீஸ்கள் குதித்தார்கள். பெரும்பச்சேரி சனம் திகைத்து கருப்புசாமி மாதிரி வந்து நிற்கும் போலீஸ் லாரியை முன்னே பின்னே கண்டதில்லை. போலீஸ்காரன் எதுக்கு இங்கே வர்றான்? எல்லோரும் முழித்தார்கள். என்ன ஏது என கேட்கக்கூட இல்லை. ஆளுகளை பிடித்து தூக்கி தூக்கி லாரிக்குள் எறிந்தார்கள். திமிரியவர்களை பிடரியில் அறைந்தார்கள். ஆணு பொண்ணு அத்தனைக்கும் அடி. பெரும்பச்சேரி சனத்துக்கு ஒன்னும் விளங்கலே. ஒளிந்தவர்களை வீடுகளுக்குள் புகுந்து தெருவழியே இழுத்து வந்தார்கள். திருவேட்டையோடு கூடி 5-6 இளவட்டங்கள் பிடிபடலே. விறகு கட்டுகளுக்கு இடையே செருகி படுத்திருந்த திருவேட்டைக்கு பொண்ணு பிள்ளைகளை அடிச்சு இழுத்துட்டு போறதை பார்க்க சகிக்கலே. நம்ம சனத்தை ஏன் வெள்ளைக்காரன் பிடிக்கிறான்? வீடுகளுக்கு உள்ளே ஆயுதம் கிடையாது. இதுவரை ஆயுதம் வச்சிருக்க வேண்டிய அவசியமும் வரலே. நம்ம வீடுகளிலும் 4 ஆயுதம் இருந்தால் எதிர்த்து பார்க்கலாம். ஏமாளித்தனமா இருந்துட்டோமே. கண்ணில் அகப்பட்ட ஆட்களை அள்ளி போட்டு லாரி கதவை மூடினார்கள். புதுசா கல்யாணமான கந்தன் பெஞ்சாதி பிடிபட்டு போனால் கோழி பஞ்சாரத்துக்குள் ஒளிந்திருந்த கந்தனுக்கு உயிர் ஆட்டம் கொடுத்தது. திண்ணையில் படுத்திருந்த கிழடுகள் தடுமாறி எழுந்து வாய் பேச முடியாமல் நின்றார்கள். லாரியை பார்த்து கைகளை ஓங்கினார்கள். கடைசியாக லாரியின் முன்புறம் வெள்ளைக்கார சார்ஜென்ட் ஏறிக்கொள்ள புழுதி கிளப்பி லாரி புறப்பட்டது. பொஞ்சாதியை பிடிகொடுத்த கந்தன் பொறுக்க மாட்டாமல் கோழி பஞ்சாரத்தை தூக்கி எறிந்துவிட்டு டேய் நாலுகால் பாய்ச்சலில் ஓடி வந்தான். ஒளிந்து கிடந்த திருவேட்டையும் மற்றவர்களும் தலை தூக்கி எழுந்தார்கள். லாரி காளத்தி கோயிலை கடக்கும் முன் குறுக்கே வந்த கந்தன் ரெண்டு கைகளை அகல விரித்து, டேய் வெள்ளைக்கார பயலே, நிறுத்துடா வண்டியை நிறுத்து மறித்தான். லாரி நகர்ந்து கொண்டே இருந்தது. போக விடாமாட்டேன் அசையாமல் நின்றான் கந்தன். லாரி கண்ணாடிக்குள் அமர்ந்திருந்த சார்ஜன் கந்தனை கண்கள் இடுக்கி பார்த்தான். என் பொண்டாட்டியை இறக்கிவிடு, எல்லோரையும் இறக்கிவிடு. கந்தன் குனிந்து ஒரு பெரிய கல்லை தூக்கினான். சார்ஜன் சைகை காட்டியதும் லாரி வேகம் எடுத்தது. கந்தன் ஓங்கி எறிந்த கல் கண்ணாடியை நொறுக்கியது. பதறிய திருவேட்டை, டேய் கந்தா, வேண்டாம், விலகி வந்துவிடு கத்திக்கொண்டே ஓடி வந்தான். கண்ணாடி நொறுங்கிய லாரி கந்தனை முட்டி தள்ளி குடல் தெறிக்க நசுக்கி கொன்றுவிட்டு போனது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலுக்கு உங்க ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.